இன்று ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு இந்தியாவின் தேசிய கொடி முதன் முதலாக கல்கத்தாவில் உள்ள பார்சிபாகன் ஸ்கொயர் என்னும் பூங்காவில் ஏற்றப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு அந்தரத்தில் அதிக உயரத்தில் கயிற்றில் நடந்து சாகசம் புரிவதில் வல்லவரான பிரெஞ்சு சாதனையாளர் பிலிப் பெட்டிட் நியூயார்க்கின் உலக வர்த்தக நிறுவன இரட்டை கட்டிடங்களுக்கு இடையில் கயிறு கட்டி வெற்றிகரமாக நடந்து காட்டினார் இன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஐந்து இந்தியாவின் பசுமை புரட்சிக்கு அடிகோலியவரான விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் தமிழ்நாட்டில் கும்பகோணம் நகரில் இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்று உலக புகழ்பெற்ற கீதாஞ்சலியை தந்தவரும் நோபல் பரிசு பெற்றவருமான ரவீந்திரநாத் தாகூர் இன்று கல்கத்தாவில் காலமானார்.